கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் இந்த திட்டத்திற்கான புதிய விண்ணப்பம் வரும் அப்படின்னு வந்து சொன்ன முதல் சேனலே வந்து நம்ம சேனல் தான் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஆண்டுகளாக வந்து புதிய விண்ணப்பம் கம்பல்சரியாக வந்து வரும் அதுக்காக நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம் புதுசாக வந்து ரேஷன் கார்டு வாங்கினா வந்து தயாராக வந்து இருங்க அப்படின்னு வந்து சொல்லணும் இப்போ இதுக்கு மேல வந்து புதிய விண்ணப்பம் வந்து வரப்போது அதுக்கான டோக்கன் விநியோகம் புதிய விண்ணப்பத்துக்கான தொடக்கம் எல்லாமே வந்து ஸ்டார்ட் ஆக போகுது அதுக்கான இன்ஃபர்மேஷனும் வந்து பார்த்தீங்கன்னா அரசு தரப்புல இருந்து முதலமைச்சர் அமைச்சர்கள் தரப்புல இருந்து வந்து அனௌன்ஸ்மெண்ட்டாக வந்து வந்துன்னு இருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம் அது மட்டும் இல்லாமல் ஆரம்பத்திலே வந்து அப்ளை பண்ணி இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபது இருபத்தி ரெண்டு தவணைகளுக்கு மேலே வந்து பெற்று வராங்க அப்படின்னே வந்து சொல்லலாம் ரெகுலராக வந்து அப்ளை பண்ணி வாங்கி வந்தவங்களுக்கு எல்லாருக்குமே மாதம் ரூபாய் பதினைந்தாம் தேதி ஆனால் கரெக்டாக வந்து வந்து கிரெடிட் ஆயிடுது அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இப்ப அடுத்த மாதம் ஜூலை பதினைந்தாம் தேதி புதிய விண்ணப்பம் வந்து வரப்போகுது அப்படின்றத வந்து நோட் பண்ணிக்கோங்க முக்கியமா வந்து முதலமைச்சரே வந்து அறிவிப்பா வந்து வெளியிட்டுருக்க என்னன்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகை விடுபட்டவர்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற தலைப்புல மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் விடுபட்டவர்கள் ஜூலை பதினைந்து முதல் விண்ணப்பிக்கலாம் உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டத்தில் பத்தாயிரம் சிறப்பு முகாம்கள் நடத்த அரசு திட்டமிடப்பட்டுள்ளது முகாம்களில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் விண்ணப்பங்களை பெற சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை வந்து முடிவு செய்யப்பட்டுள்ளது அப்படின்றது மூலயமா அமைச்சர்கள் மூலிமா அது மட்டுமில்லாமல் முதலமைச்சர் மூலிமா இது வந்து இன்ஃபர்மேஷனாக வந்து கிடைச்சிருக்கு இந்த வீடியோவில் முக்கியமாக எதை வந்து பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலைஞர் மகளிர் உரிமை தேர்தல் யாரெல்லாம் ஜூலை பதினைந்தாம் தேதி முதல் விண்ணப்பம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்க போகிறோம் யாரெல்லாம் வந்து ஜூலை பதினைந்தாம் தேதிக்கு மேலே ரெகுலராக வந்து பணம் வாங்கினவங்களும் இந்த விண்ணப்பம் பண்ணுறவங்களுக்கு வந்து பணம் வந்து கிடைக்குமா எப்போ வந்து கிடைக்கும் அக்டோபர் மாதத்தில் வந்து கிடைக்குமா இல்லை செப்டம்பர் மாதத்தில் வந்து கிடைக்குமா அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம் முக்கியமாக அதுக்கு முன்னாடி வந்து இந்த ஆர்டிக்கலில் என்னென்ன மென்ஷன் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்திற்காக உழைக்கும் பெண்களின் உழைப்பை அங்கீகாரிக்கும் அங்கீகரிக்கும் வகையில் தமிழக அரசு மகளிர் உரிமை திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது இதன் மூலம் ரேஷன் அட்டை அடிப்படையில் தகுதியுள்ள குடும்ப தலைவி தேர்வு செய்யப்பட்டு அவர்களின் வங்கிக் கணக்கில் மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் என ஒரு வருடத்திற்கு மொத்தமாக பனிரெண்டாயிரம் வரை வர வைக்கப்படுது இதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயிலாக எல்லாருக்குமே வந்து தெரியும் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய்னா பன்னெண்டு மாதத்துக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆதார் கார்டில் லிங்க் செய்யப்பட்ட பிரைமரியாக என்பிசிஐ லிங்க் அப்படின்னு வந்து சொல்லணும் டிபிடி டிரான்ஸ்ஃபர் மூலயமா மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் எந்த மாதம் வந்தாலும் பதினைந்தாம் தேதி கரெக்டாக வந்து ஆயரூபாய் வந்து கிரெடிட் ஆகிடும் அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகை அளவுக்கு ஆண்டுக்கு பனிரெண்டாயிரம் ரூபாய் மக்கள் ரூபாய் ஆயிரம் வந்து கொடுத்துட்டு வந்தாலும் பெண்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி வாழ்க்கை தயாரத்தை உயர்த்தணும் அப்படின்றதுனால சமூகத்தின் சுயமரியாதையோட வந்து வாழ்வதற்கு வழிவகுக்க வேண்டும் அப்படின்ற நோக்கத்தோடு தான் இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை அரசு வந்து சிறப்பாக வந்து செயல்படுத்தி வருகிறது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர்கள் முதலமைச்சர்கள் எல்லாமே வந்து டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணுவாங்க முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை பொறுத்தவரை தற்போது ஏராளமான பெண்கள் மாதந்தோறும் ரூபாயிரம் உரிமை தொகை பெற்றாலும் பலரும் தங்களின் தகுதி இருந்தும் இந்த திட்டத்தில் பணம் கிடைக்கவில்லை என்று தொடர்ந்து வந்து கூறியிருக்கிறாங்க நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிட்டு ஒரு சிலவங்க வந்து அப்ரூவல் ஆனவங்க மாதம் ஆயிரம் ரூபாய் இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தி ரெண்டு மாதமா வந்து வாங்கினு வராங்க ஆனால் ஒரு சிலவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து தகுதி இருந்தும் அவங்க கொடுத்துக்கிற கிரைட்டீரியா எலிஜிபிள் ஆனாலும் பணம் வந்து வாங்க முடியவில்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து தொடர்ந்து வந்து கூறியிருக்காங்க அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மகிழ்ச்சி ஊட்டும் விதமாக ஜூலை பதினைந்து முதல் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசு தரப்பில் இருந்தே வந்து அறிவிப்பு வந்து வெளியே இது தவிர புதிதாக குடும்ப அட்டை பெற்றவர்கள் தங்கள் குடும்ப அட்டையை வந்து பயன்படுத்தி எங்களுக்கு மகளிர் உரிமை தொகை விண்ணப்பிக்க வாய்ப்பு வந்து வழங்கப்படவில்லை அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க குடும்ப அட்டை புதுசாக வந்து வாங்கினவங்க வாய்ப்பு வந்து வழங்கப்படவில்லை அப்படின்ற கம்ப்ளைண்ட் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க இந்த சூழ்நிலையில் தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வரும் ஜூலை பதினைந்தாம் தேதியிலிருந்து விடுபட்டவர்கள் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் மீண்டும் விண்ணப்பம் செய்யலாம் என அறிவித்திருந்தார் தமிழ்நாடு முழுவதும் முகளுடன் ஸ்டாலின் என்ற பெயரில் அரசு சார்பில் முகாம்கள் நடத்தப்பட உள்ளது இந்த முகாம்களில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் தகுதியுள்ள பெண்கள் தங்களின் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கலாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் புதுசாக வந்து ரேஷன் கார்டு வந்து வாங்கியிருக்கிறீங்களோ அவங்களாம் வந்து இந்த ஒன்றரை ஆண்டுகள் இரண்டரை ஆண்டுகளை வந்து வாங்கியிருப்பீங்க அவங்க கண்டிப்பாக வந்து இந்த ஜூலை பதினைந்து விண்ணப்ப படிவ அதாவது அப்ளிகேஷன் ப்ராசஸ் வந்து பயன்படுத்திக்கலாம் அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே முகாமில் வந்து அப்ளை பண்ணாத தவறப்பட்டவங்களும் இந்த விண்ணப்ப முகாமை வந்து கண்டிப்பாக வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க